அன்றாடம் நம்ம வாழ்க்கையில நிறைய ஆன்மீக வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். அந்த ஆன்மீக வார்த்தைகள்ல மிக முக்கியமான வார்த்தை தான் பூஜை. பூஜைக்கு போயிட்டு வரேன், கோயிலுக்கு பூஜைக்கு போறேன், பூஜை செய்ய போறேன், இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த பூஜை அப்படின்ற வார்த்தை எப்படி வந்தது? ஆன்மீகத்திற்கும் இந்த பூஜைக்கும் என்ன சம்பந்தம்?
போகும்பொழுது நம்ம என்ன மெயினா எடுத்துட்டு போவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, புனித நதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர்ல தான் பேர் இருக்கு, அது பெண்களோட பேரா வரும். ஒரே ஒரு நதி மட்டும்தான் ஆண், அதுதான் பிரம்மபுத்திரா. மீதி எல்லாம் பெண் நதி. ஆண்டாளோட தகப்பனார் வந்து பாத்தீங்கன்னா அவரே பூவை தொடுத்து கட்டுவாங்க. அதனாலதான் ஆண்டாளுக்கு வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போட்ட மாலையை தான் இறைவன் வாங்கினார்.
சுடர்கொடி. எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் அதனுடைய முழு தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யறோம் அப்படின்ற பட்சத்துல அதனுடைய முழு பலாபல. இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு SRISHTI OLI சார்பா அறிமுகப்படுத்த போற ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்கி ஸ்டோன். நமக்கு லக்க கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல் தான் இந்த பைரைட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல லக்க கொடுக்கும் இது. லக்கு வேணும் நம்ம லைஃப்ல அப்படின்னா இந்த ஸ்டோனை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது பூஜை செய்யப்பட்ட கல். இதை எப்படி பயன்படுத்தணும்னா உங்களோட மணி பர்ஸ்ல வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம், இல்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இதுக்கு ஜாஸ்தி அப்படிங்கிறதால பணம் வைக்கக்கூடிய கல்லா பெட்டி, உங்க பீரோ அப்படி எல்லா இடத்துலயும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கும். இது இருக்கு பாருங்க, ஏஞ்சல்ஸ்னுடைய நம்பர்ஸ் இருக்கிறதால நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டோனோட விலை வந்து 450 ரூபாய். இந்த ஸ்டோன் உங்களுக்கு வேணும்னா, லக்கு வேணும்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா இதை புக் பண்ணிக்கோங்க.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். என்ன பதிவு அப்படின்னா, அன்றாடம் நம்ம வாழ்க்கையில நிறைய ஆன்மீக வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். அந்த ஆன்மீக வார்த்தைகள்ல மிக முக்கியமான வார்த்தை தான் பூஜை. பூஜைக்கு போயிட்டு வரேன், கோயிலுக்கு பூஜைக்கு போறேன், பூஜை செய்ய போறேன், இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த பூஜை அப்படின்ற வார்த்தை எப்படி வந்தது? ஆன்மீகத்திற்கும் இந்த பூஜைக்கும் என்ன சம்பந்தம்? இதை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அந்த சூட்சம ரகசியம் என்ன Sai Balaji அவர்கள் சொல்லுவாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க ஜி. அரிசி அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டோம். நிறைய பேர் அதை பார்த்துட்டு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நிச்சயமா நம்ம லைஃப்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய உணவு தான் இன்றியமையாத ஒன்று. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மூலாதார பொருள் தான் அரிசி. அதை பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த மாதிரி கோவில் அப்படின்னாலே பூஜை அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த பூஜை அப்படின்ற வார்த்தையோட சூட்சமம் என்ன?
இதுவும் அதே மாதிரிதான்க்கா. அதே மாதிரி குரு கூட உட்காந்து ஆசிரமத்துல சாப்பிடும் பொழுது, அந்த அந்த அன்னதானம் சாப்பிடும் பொழுது அப்போ வந்தாதான் அந்த கேள்வி, கோயிலுக்கு பூஜைக்கு வாப்பா அப்படின்னு கேட்கும்போது பூஜையா அப்படின்னா ஏன் இந்த பூஜைக்கு இந்த பேரை சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஓகே.
ஸோ பூஜை அப்படின்னும் பொழுது நம்ம ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது நம்ம என்ன மெயினா எடுத்துட்டு போவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மலர்களும் தண்ணீரும் இன்றியமையாத ஒன்று.
ஆமா ஆமா.
ஒரு கோவிலுக்கு நம்ம போனோம்னா மலர்களும் தண்ணீரும் இன்றியமையாது. ஒரு சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா குளத்துல இருந்து தண்ணி எடுப்பாங்க, குடத்துல அதுல பூ போட்டு தான் எடுத்துட்டு போவாங்க.
ம்.
பூ பிளஸ் ஜா, பூஜா அப்படின்னு சொல்லுவாங்க. பூவை வந்து அந்த ஜானா ஜலம், பூஜைக்கான ஜலம், ஜலம் அப்படின்னுவாங்க.
ஜலம். ஓகே, தண்ணீர் தான் ஜலம்.
அந்த பூன்றது நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமா ஆயிடுச்சு.
பூக்கள். ஆமா,
பூக்கள், அதே வண்ண மலர்கள், எத்தனை கலர்ல வண்ண மலர்கள் இருக்கோ இறைவனுக்கு எல்லாமே சாற்றக்கூடிய மலர்கள் தான். ஜலத்துக்கும் அதே மாதிரிதான். ஸோ ஜலத்துக்கு தோஷமே கிடையாது. நமக்கு தான் ஜலதோஷம்னு ஒண்ணு பிடிக்குமே தவிர்த்து அந்த ஜலத்துக்கு தோஷம் கிடையாது.
ஜலத்துக்கு
ஸோ அந்த ஜலம் அப்படின்னும் பொழுது அது வந்து புனிதத்தன்மை அடையாதுக்காக அதுல புஷ்பத்தை போட்டு அதை கொண்டு போய் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு குடத்தை எடுக்கும் பொழுது அதில் பூ போட்டு எடுத்துட்டு போவாங்க. ஒரு தீர்த்தம் கொடுக்கும்போது அதுல மேல பூக்கள் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த பூஜை அப்படின்ற பேரே வந்தது. எங்க வீட்டுல பூஜை நடக்குதுங்க, வந்துருங்க. அப்போ வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூ எடுத்துருவாங்க.
பூ வாங்கிட்டு வருவாங்க. ஆமா ஆமா ஆமா.
நம்ம சொல்லியிருக்கே மாட்டோம், பூஜை நடக்குதுதான் சொல்லி, அதோட அர்த்தமே அதுதான். பூ வந்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சுவாமி தீர்த்தம் தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தீர்த்தம் கொடுப்போம்,
தண்ணி கொடுப்போம், பூவும் நம்ம கொடுப்போம்.
போகும்போது நம்மளும் கொடுத்து விடுவோம். ஸோ அந்த தாற்பயம் தான் பூஜை அப்படின்னு வந்தது. இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இந்த மலரும் இந்த பூவும் சாத்திட்டோம்னா உள்ள மழுகுன்னு நம்ம கேட்கறத கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லைக்கா, சிவபெருமானுக்கு வந்து ஒரு பால் எடுத்துக்கோங்க, அதுல நிறைய தண்ணி ஊத்திடுங்க, அதுல ஒரு வேற வில்வ இலையை போட்டுடுங்க. ஈசா இந்தப்பா என்னால முடிஞ்சது நீங்க அபிஷேகம் பண்ணீங்கன்னா எத்தனை பேர்களை பண்ண பாவமும் கரைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுமே அந்த தண்ணீர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆற்றல்கள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு புனித நதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர்ல தான் பேர் இருக்கு, அது பெண்களோட பேரா வரும். ஒரே ஒரு நதி மட்டும்தான் ஆண், அதுதான் பிரம்மபுத்திரா. மீதி எல்லாம் பெண் நதி தான். அதே போல பாத்தீங்கன்னா பூக்கள்ல எல்லா பூவுமே, இப்ப நம்ம இங்க ஒதுக்குற பூக்கள்ல பாத்தீங்கன்னா வடநாட்டுல எல்லா பூவும் போடுவாங்க.
ஆமா ஆமா, எல்லாருமே எல்லா பூவும் பயன்படுத்துவாங்க.
ஸோ சாமந்தி வந்து இந்த பூவை நம்ம போடக்கூடாதுன்னு அவங்க அந்த சாமந்தி எல்லாமே போடுவாங்க. ஸோ எல்லா பூவுமே இறைவனுக்கு உகந்தது தான். ஸோ அந்த மாதிரி நம்மளால என்ன முடியுமோ நம்ம வீட்லயே சில ஒரு சின்ன தோட்டமா மாச்சு நம்மளே தொடுத்து இறைவனுக்கு வந்து நம்ம கையினால தொடுக்கணும், நம்ம கையினாலே அபிஷேகம் பண்ணி நம்ம கையினால போடக்கூடிய அதை தான் இறைவன் ஏத்துக்கிறான். ஸோ நீங்க என்னதான் நீங்க வெளியில இருந்து மாலை வாங்கிட்டு வந்தாலும் அந்த மாலையை கட்டும் பொழுது கட்டக்கூடிய நபர், மறுபடியும் சொல்றேன், யாரையும் புண்புறுத்தவோ யாரையும் தவறா சொல்லல, கட்டக்கூடிய நபர் வந்து ஒரு கோயிலுக்கு போக போகுதுன்ற நம்ம இதுவோட மந்திரத்தை சொல்லி கட்ட போறது இல்லை. அதுவே நம்ம கட்டும் போது நம்ம கட்டுறோம் சாமிக்கு இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே கட்டணும். ஸோ அந்த மந்திரத்தை சொல்லி கட்டுவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாளோட தகப்பனார் வந்து பாத்தீங்கன்னா அவரே பூவை தொடுத்து கட்டுவாங்க. அதனால தான் ஆண்டாளுக்கு வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போட்ட மாலையை தான் இறைவன் வாங்கினார்.
சுடர்கொடி. ஆமா ஆமா.
ஸோ அந்த பூக்கு வந்து அவ்வளவு மகிமை இருக்கு. அதனால ஒரு பூஜைன்னு நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பா புஷ்பமும் தண்ணீரும் இன்றியமையாத ஒண்ணு இருக்கணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம்னு வைக்கும் பொழுது இந்த திராட்சை வைக்கலாம், அந்த உல திராட்சைகள் வைக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் நெய்வேத்தியத்துல வைக்கும் பொழுது சக்கரை வைக்கக்கூடாது.
ஓ White sugar.
White sugar மட்டும் வைக்கக்கூடாது. ஒயிட் சுகர் மட்டும் வைக்காம மீதி பழங்கள், உலர் திராட்சை, இந்த உலர் பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் கூட வைக்கலாம். ஆனா சர்க்கரை மட்டும் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
ஸோ ஒரு இலையில சில பேர் பாத்தீங்கன்னா அந்த வெற்றில சர்க்கரை மட்டும் வச்சிருவாங்க.
ஆமா, சர்க்கரை வச்சிருவாங்க. கரெக்ட்.
ஸோ குழந்தைங்க எடுத்து அது இது பண்ணிட்டு இருப்பாங்க. சர்க்கரை மட்டும் வைக்காம மீதி எது வேணாலும் வைக்கலாம். பூக்கள் இருக்கணும், ஜலம் இருக்கணும். கண்டிப்பா ஒரு இறந்தவங்களோட படத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பூ போட்டிருப்பாங்க, தண்ணி வச்சிருப்பாங்க.
தண்ணீர் வச்சிருப்பாங்க. ஆமா.
சுவாமியோட இதுல பாத்தீங்கன்னா பூ போட்டிருப்பாங்க, தண்ணி வச்சிருப்பாங்க. இதுதான் பூஜை. ஸோ இந்த எளிமையான பூஜையை மனசார பண்ணா போதும், இறைவன் கேட்கறத கொடுத்துருவான். வேற எதுவும் வேண்டாம்.
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. நிச்சயமா இந்த பூஜைக்கான விளக்கம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் அதனுடைய முழு தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்றோம் அப்படின்ற பட்சத்துல அதனுடைய முழு பலாபலன் நமக்கு கிடைக்கும். இனிமே பூஜை செய்யும் பொழுது அந்த பூஜைக்கான முழு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதால அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த பூவையும் ஜலத்தையும் தண்ணீரையும் வச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சிருஷ்டி ஒளியிலிருந்து Sai Balaji அவர்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.